ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நகருக்குள் உலா வரும் காட்டு மாடுகள் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தும் வகையில் போக்குவரத்துக்கு இடையூறாக நடு சாலையில் இருபுறங்கள் வாகனங்கள் செல்கின்ற இடத்துல அது வந்து யாரையுமே எங்கிட்டும் போக விடாமல் அது பாட்டுக்கு வாக்கிங் போயிட்டுருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வனத்துறையினர் அதை விரட்டிக்கிட்டே போகிறாங்க. கொண்டு போய் கொஞ்சம் தூரம் போய் உள்ளே விரட்டி விட்ருவாங்க. நடந்து செல்பவர்களோ இல்லை வாகனத்தில் செல்பவர்களோ இல்லை எதிரே வரவர்கள் யாராக இருந்தாலுமே காட்டு மாடு வந்துட்டுருக்கு, நம்ம தான் கவனமாக போய்க்கணும். ஏன்னா அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு, அவங்க விரட்டிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம ஏதாவது அதை விரட்ட போய் அது யாருக்காவது ஒரு தீங்கு பண்ணுச்சுன்னா சங்கடம். அதனால் யாருமே காட்டு மாடை விரட்டாதீங்க. அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். நம்ம வாகனத்தில் போயிட்டுருக்கோமா, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். சரிங்களா? ஊருக்குள்ளே வராமல் வனப்பகுதிக்குள்ளேயே அது இருந்துச்சுன்னா யாருமே அச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அது உணவு தேடி ஊருக்குள்ளே வருது. அதனால் நம்ம தான் அதை பார்த்து நடந்துக்கணும். பயப்படாமல் அதை விரட்டாமல் நம்ம பாட்டுக்கு போனோம்னா அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்ருக்கோம்.